எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? இன்னைக்கு வந்து ஒரு என்ன விஷயம்னா, இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போறோம்னா, நம்மளோட சேனல் பற்றி. என்னன்னா, இந்த சேனலோட தலைப்பு என்னன்னா, நான் கற்றது. அதாவது நான் என்ன கற்றுக்கிறேனோ, நான் என்ன கற்றுக்கிட்டு வரனோ அதை தான் இது வழியாக சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான் சொல்லிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்ல வந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறது எப்படி, ஒரு பொருளை எப்படி தயாரிக்கிறது, அதை எப்படி சந்தைப்படுத்துறது, அதை எப்படி யூடியூப்ல போடுறது, யூடியூப்ல எப்படி வீடியோ எடிட் பண்ணுறது, அந்த வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுறது, எப்படி வாய்ஸ் கொடுக்கறது, அப்படி எல்லா விஷயங்களும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை எல்லாத்தையுமே நான் இது கூட பகிர்ந்துட்டு தான் வர்றேன். அப்புறம் வந்து ஒரு இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், ஒரு காசு சேர்த்து வைக்கிறோம், அந்த காசை எத்தனை நாள்ல சேர்த்து வைக்கிறோம், அந்த சேர்த்து வச்சிருக்க காசை இத்தனை நாள் வரைக்கும் நம்மளுக்கு வேற பிளான் இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த மாதிரி ஒரு வீடியோவா வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேன்ப்பா. 6 மாசத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்ததுல வந்து என்னன்னு போட்டிருந்தேன்னா, இந்த மாதிரி நான் வந்து 1 கிலோ வெள்ளி வாங்கியிருக்கேன்ப்பா, இன்னைக்கு வெள்ளியோட விலை வந்து 1,00,000 ரூபா அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சரிங்களா? இப்போ இன்னைக்கு காலையில நியூஸ் பார்த்தோன்னே தான் இந்த வீடியோவே உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. தினம் தினம் பார்க்கும்போது எனக்கு தோணும், பரவாயில்லையே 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 அப்படின்னு தோணிட்டே இருக்கும். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு இன்னைக்கு சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷமாயிடுச்சு. அதனால சரி சொல்லிடலாம், அன்னைக்கு ஒரு வீடியோவா சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படி சந்தோஷமா நடந்துச்சு அப்படின்னா, நான் வந்து 1 கிலோ வெள்ளிங்கப்பா, ரொம்ப நேரம் இழுக்காம விஷயத்த சொல்லிடுறேன். இது வந்து 1 கிலோ, சரிங்களா? பின்னாடி வந்து இப்படி இருக்கும்பா, 999, சரிங்களா? இது வந்து ஒரு பார், சரிங்களா? இந்த மாதிரி இது ஏன் நான் இப்படி வாங்கியிருந்தேன்னா, நம்மளுக்கு அடுத்தடுத்து நிறைய வேலை இருக்கும். 6 மாசத்துக்கு முன்னாடி இன்னொரு பொண்ணு கல்யாணத்துக்கு இருக்கா, அவளுக்கு வந்து இன்னும் சேர்த்து வைக்கணும், என்ன இப்போ நகையா நம்ம எடுத்து வச்சோம்னா அவங்களுக்கு பிடிக்காது. அதனால வேண்டி நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு பிஸ்னஸ்க்கும் தேவைப்படணும், அவசரத்துக்கும் இருக்கணும், இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் காசு பெருகி இருக்கணும். அது ஒரு வருஷம் வரைக்கும் எப்படியும் புள்ள கல்யாணத்துக்கு வேணும் வேணும்னு ஒரே இடத்துல அப்படியே பார்த்து பார்த்து வச்சிருக்கிறதுக்கோ இல்லை பேங்க்ல போட்டு வச்சிருக்கிறதுக்கோ, அதை விட இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கமா இருக்கும். ஏன்னா நான் வந்து முன்னாடிலாம் 20 கிராம் வாங்கி வைப்பேன். மாச சம்பளத்துக்கு வேலைக்கு போகும்போது 20 20 கிராமா வாங்கி சேர்த்து வைப்பேன். அதாவது பட்ஜெட் போக செலவு போக நம்மளால என்ன மிச்சம் இருக்கோ 10 கிராம்ல இருந்தாலும் சரி, அப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா 35 ரூபா ஒரு கிராம். அப்படி இருக்கும்போதே மாசத்துல ஒரு 700 ரூபா 800 ரூபா வரும்ல, அந்த நேரத்துல கூட நான் 20 20 கிராமா சேர்த்து வைப்பேன். அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்கு, சேர்த்து வைக்கிற பழக்கம் எனக்கு ரொம்ப இருக்கு, சரிங்களா? அப்புறம் ஒரு சூழ்நிலையில அது கூட சேர்த்து வைக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு ஒரு ஒரு காலகட்டங்கள்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப பிசினஸ் வந்து நம்மளுக்கு எப்படி பணம் தேவைப்படுது, அடுத்தடுத்த பிசினஸ்க்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானா வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியும் பணத்தை அப்படியே வச்சிருக்க கூடாதுங்கிறதுக்காக வேண்டியும் அப்போ வந்து நான் எனக்கு திடீர்னு தோணுனது என்னன்னா, எனக்கு வந்து ஏன்னா நான் அப்பையிலேருந்து வெளியிலேயே நான் இன்வெஸ்ட் பண்ணி பழகுனதுனால தங்கத்தை வாங்கி சேர்த்து வைக்கவும் முடியாது நம்மளால. ஏன்னா நம்மள்ட்ட அப்படி இருக்காது இல்லை காசு. அதனால வெளியில மட்டும் நான் ஆர்வமா இருந்து 1 கிலோவா வாங்கி சேர்த்து வச்சிருந்தேன். 1 கிலோ நான் வாங்கும்போது கரெக்டாக 6 மாசத்துக்கு முன்னாடி நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வேணா நான் இதில் கொடுப்பேன். அப்போ நான் வாங்கும்போது என்ன ரேட்டுக்கு வாங்கினேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்தது, 1,04,000 ரூபா ப்ளஸ் GST, சரிங்களா?
இப்படிதான் தினந்தோறும் கொஞ்சம் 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 ஏறிட்டே இருக்கும். அதோட நான் வாங்கி அந்த வீடியோ போடுறதுக்குள்ளேயே ஒரு 3000 4000 ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா அது கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஆனால் அதுதான் உண்மை. நான் வாங்கி அந்த வீடியோ போடலாம் யோசிச்சுட்டு போடுறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துருச்சு. அப்புறமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா நம்ம முன்னெல்லாம் 1 கிராம் 2 கிராம் தான் வச்சிருப்போம். கொஞ்சம் கொஞ்சோண்டு ஏறும்போது பார்த்தீங்கன்னா அதில் பெரிய வித்தியாசம் தெரியாது. நம்மள்ட்ட 1 கிலோ இருக்கும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஏறும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா தான் இருந்துச்சு. சரிங்களா? அப்படி பார்க்க போகும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபா வந்திருக்கு. அந்த வேல்யூ, வெள்ளியோட வேல்யூ இன்னைக்கு நியூஸ்ல நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபா வந்திருக்கு. புரியுதா? அப்ப நீங்க அந்த நாள் வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் நம்மளுக்கு அவசரத்துக்கு தேவைப்படும், அவசரத்துக்கு தேவைப்படும், எப்ப வேணாலும் தேவைப்படும், இதுக்கு தேவைப்படும், அதுக்கு தேவைப்படும்னு சொல்லியே நம்ம நிறைய நாள் வந்து நம்ம வந்து இந்த பணத்தை அப்படியே வச்சிருப்போம். இதுதான் நம்மளோட நம்ம வந்து நம்ம கஷ்டப்படுறதுக்கான ஒரு காரணம் என்ன தெரியுமா? பணக்காரவங்களுக்கும் நம்மளுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னா, அந்த பணக்காரவங்க வந்து பணத்தை சும்மா வச்சிருக்க மாட்டாங்க, அப்படியே ரொட்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த பிஸ்னஸ்ல அந்த பிஸ்னஸ்ல அந்த பிஸ்னஸ்லன்னு சொல்லிட்டு பணத்தை பெருக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்னா, எடுத்தா ரிஸ்க் ஆயிருமோ, இந்த ஒரு காரணத்துக்கு தானே வச்சிருக்கோம்னு சொல்லி சொல்லியே நம்ம அந்த இடத்துல பணம் அப்படியே இருக்கும். அதனாலயே நான் வந்து நம்ம இப்ப இந்த 1 லட்ச ரூபா போன மாசம் சம்பளம் வாங்கியிருப்போம், அதுல 2000 ரூபா மிச்சம் இருந்திருக்கும். அந்த 2000 கொண்டு வந்து அப்படியே வச்சிருப்போம். மறு மாசம் சம்பளம் வாங்கி அந்த 2000தோட 2000 4000 தான் வச்சிருப்போம். மறுபடியும் வாங்கி இப்படி மிச்சம், இப்படி இப்படி இந்த மாதிரி நம்ம சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து பெரிய அளவுக்கு நம்மளால எதுவுமே சேர்க்கவே முடியாது. ஆனா இந்த மாதிரி இன்னும் நல்லா படிச்சவங்க, நல்லா விவரம் தெரிஞ்சவங்க, நல்ல எப்படி சொல்றது டெக்னாலஜி நல்லா தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் ஷேர் மார்க்கெட் அது இதுன்னு சொல்லி போடுறாங்க. அதை பத்தி எல்லாம் எதுவுமே தெரியாம நம்ம பாமர மக்களா இருக்க நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் இந்த வீடியோல நான் எனக்கு தெரிஞ்சது என்னன்றதை தான் நான் செஞ்சேன். நான் என்ன செஞ்சேங்கிறத தான் உங்கள்கிட்ட சொல்றேன். இன்னைக்கு தெரிஞ்சது, அன்னைக்கு தங்கமா வாங்கி வச்சிருந்தா அந்த அளவுக்கு கூட வந்திருக்குமோ என்னமோ தெரியல. ஆனா தங்கமா வாங்குற அளவுக்கு இல்லை, அதனால வேண்டி வெள்ளியா வாங்குற அளவுக்கு தான் இருந்துச்சு. தங்கமா வாங்கியிருந்தா எவ்வளவு வச்சிருந்திருப்போம், எவ்வளவு வாங்கியிருந்திருப்போம்? அப்பயும் பெரிய கிராம் கணக்குல தானே வாங்கி, பவுன் கணக்குல வாங்கியிருப்போம்னு வச்சுக்கோங்க. ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு எவ்வளவு வாங்கியிருப்போமோ அதான் வாங்கியிருப்போம். ஆனா எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக எனக்கு புள்ளி விவரத்தோட எனக்கு தெரில, எனக்கு ஞாபகத்துல இல்லை. தங்கம் வாங்கியிருந்தா தங்கமும் இதுவும் சேர்ந்து விலை ஏறி இருக்குமோ என்னமோ தெரில. ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் வாங்கினது, நான் போட்ட முதலுக்கு அதுலேருந்து இது வரைக்கும் எனக்கு லாபம் தான் தோணுச்சு, ரொம்ப லாபம். ஏன்னா நம்ம வந்து வச்சு வச்சே பழகினவங்களாச்சா. இப்போ நம்ம சும்மா இருந்த காசை தூக்கி நம்ம ஒரு பொருளை வாங்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட வேல்யூ, நீங்கள் நிறைய பேர் நினைப்பீங்க ரீவேல்யூ இருக்குமா என்னன்னு. நிச்சயமா வெள்ளிக்கும் ரீவேல்யூ இருக்கும். தங்கத்தோட வேல்யூ, தங்கம் மட்டும் எப்பயுமே வந்து நிறைய இடங்கள்ல இது வரைக்கும் ஆபரணமாக தான் பயன்படுது. ஆனால் வெள்ளி வந்து எல்லா இடங்கள்லையும் நிறைய நிறைய இடங்கள்ல வெள்ளியோட தேவைகள் அதிகரிப்பதாகவும் வெள்ளியோட விலை ஏறும் அப்படிங்கிறதும் முன்னாடி படித்த மாதிரி ஞாபகம் இருக்குது, சரியா? அதனால தான் நான் எனக்கு வந்து வெள்ளியில் ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கும். வெள்ளியை நான் சேர்த்து வச்சுட்டே இருப்பேன். உங்களால் முடிஞ்சது நிறைய நீங்கள் கிலோ கணக்கில் வாங்கலைன்னாலும் கொஞ்சம் கொஞ்சமாக 20 கிராம் 50 கிராம் அப்படி இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கி சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சேர்ந்துரும், சரிங்களா? சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் இப்போ இந்த வெள்ளியை பற்றி உள்ளது தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்னுடைய அனுபவத்தில் கரெக்டாக நான் வந்து தெளிவானதாக சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் வந்து அன்னைக்கு வாங்கினதுக்கான எவிடன்ஸ் சொல்லியிருந்தேன், இன்றைக்கும் நான் என்னன்றதை தெளிவாகவும் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அப்புறம் அவ்வளோதான். இதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு தங்கத்தை பற்றி உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதை பற்றி நான் இது ஒரு நாள் தனியாக ஒரு வீடியோவாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.